அந்த பயணத்துல கரூர்ல நடந்த ஒரு துயர சம்பவம், அந்த சம்பவத்தை தொடர்ந்து நமக்கு வந்து அடுத்தடுத்து பல செய்திகள் நம்ம வந்து கேட்க முடியுது. அவதூறு பரப்பியதாக சில கைது அப்படின்ற மாதிரி. அதை தொடர்ந்து நேற்று வந்து நிறைய பேர் என்னுடைய காணொலியில கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நேற்று முந்தின நேற்று நினைக்கிறேன். அந்த காணொலியில எல்லாருமே சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, நேதாஜி டிவி பாருங்க, அதுல வந்து வரதராஜன் ஐயா வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு, அதை பாருங்க அதை பாருங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நானும் வந்து அதுக்கப்புறம் அதை போய் பார்த்தேன் சேனல்ல. நம்ம முதல் விஷயம் ரொம்ப தெளிவா சொன்னது என்ன அப்படின்னா, நீங்க நீதிமன்றத்துல வைக்கக்கூடிய தீர்ப்புகளை என்ன வேணாலும் விவாதிக்கலாம், விமர்சிக்கலாம். ஆனா நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்கிற மாதிரி எதுவும் வந்து நீங்க செய்தி போடக்கூடாது. அப்படி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க மேல அவதூறு வழக்கு பாயும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஆனா இந்த இடத்துல என் மீது அவதூறுகள் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதே நீதிபதி சொல்லியிருக்காரு, அதெல்லாம் நம்ம கடந்து போகணும், அதெல்லாம் வந்து நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்ன அதே நீதிபதி தான் இன்னைக்கு செய்தியில வந்திருக்கு. ஓகேங்களா, சிரித்துக் கொண்டே கடந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா யாருடைய அழுத்தத்தின் பேர்ல இந்த கைது நடவடிக்கை அப்படின்றதெல்லாம் நடக்குதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச முதல்வருக்கு தெரிஞ்சு நடக்க வாய்ப்பு இல்லை. முதல்வருக்கு எதுவுமே தெரியாம தான் இங்க நடந்துட்டு இருக்கு எல்லாமே. அதிகாரிகள் இங்க என்னென்ன செய்ய முடியுமோ அவங்களுடைய அதிகாரத்துல ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்றது தான் முக்கியமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது. சோ வரதராஜன் ஐயா கண்டிப்பா ஒரு அரசா இருக்காங்க, முன்னாள் காவல்துறை அதிகாரி, சட்டம் படிச்சவர், அவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். சோ இது இது பேசினால என்ன விலை வரும்ன்றதையும் அந்த காணொலியில அவர் தெளிவா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அடுத்து அவர் பெயில் கிடைச்சிரும், வெளியே வந்துருவாரு, அதெல்லாம் சட்ட ரீதியா அவர் வந்து சந்திக்கப்படுவார், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. நாம தெளிவா சொல்றது என்ன அப்படின்னா, இந்த இந்த வாய்ப்புகளுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்காம நம்ம என்ன பேசணுமோ என்ன செய்தியை சொல்லணுமோ அது சரியா சொல்லணும், சட்டத்துக்கு உட்பட்டு சொல்லணுங்கிறத நம்ம சொல்றோம். நம்மளுடைய சந்தேகங்களை நம்மளுடைய கேள்விகளை இங்க இந்த பதிவின் மூலமா கொடுக்கும்பொழுது அது நீதிமன்றத்துல பல வழக்காடுகள்ல இது வந்து கண்டிப்பா நம்ம பார்த்திருந்த சில விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து பேசுறோம். சோ அரசியல் ரீதியாக வரக்கூடிய வழக்குகளை ரொம்ப டீட்டெயிலா நம்ம பாக்குறதுனால இதை அனலைஸ் பண்ணி நம்ம பேசுறோம், அவ்வளவுதான். இப்போ அதே போல இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சுல இருந்து விஜய் அவர்கள் மேல வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு முக்கிய பிராணிகளாக மாறி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் முக்கிய இரண்டு தம்பிகள். பிராணிகள் அப்படின்ற வார்த்தையை நான் ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா தான் பயன்படுத்துறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சமூக ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு இந்த அவதூறுகளை அள்ளி வாரி இறைக்கிறதுக்கான முக்கிய காரணமா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஒண்ணு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், ஒண்ணு நெகட்டிவ் பப்ளிசிட்டி, திட்டிக்கிட்டேவாவது என்ன பாத்துக்கிட்டே இருக்கணும் நீங்க அப்படின்ற மாதிரி விஜய் ரசிகர்கள் கிட்ட இவங்களை திட்டுறதுக்காகவாது அந்த வியூஸ் வரதுக்காகவாது கண்ணாமண்ணான்னு விமர்சனம் பண்றது, வரமுறை இல்லாம விமர்சனம் பண்றது, வார்த்தைகளை வந்து சரியா பயன்படுத்தாம பெருசா அப்படியே வந்து இவங்க ஏதோ உணர்ச்சி பொங்க அப்படியே பொங்கி அப்படியே பொங்குற மாதிரி அந்த வார்த்தைகள்லாம் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு பேசுற மாதிரி இவங்க எல்லாம் சொல்லி தர தேவையில்லை. கதை சொல்லி அண்ணன் தான் வந்து இவங்க எல்லாம் வளர்த்து விட்டுருக்காரு, அவர் மாதிரியே பேசுறதுக்கு கதை சொல்றதுக்கு நிறைய கத்து கொடுத்துருக்காரு. பேசுற விஷயங்களை நம்ம மாதிரியே பேசுவாங்க. ஒரு கரூர்ல போயிட்டு சாட்டை துரைமுருகன் வீடியோ எடுத்து வந்திருக்கான். எல்லாருமே நியூஸ் சேனல்ஸ்லாம் சிலர்லாம் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போயிட்டு பேட்டிலாம் எடுக்கிறாங்க. அவங்க கொடுக்குற பேட்டிலாம் வித்தியாசமா இருக்கு. இவனே ஒரு பேட்டி எடுக்கிறான், பெரிய ஸ்கிரிப்ட் மாதிரி இங்க ஒட்டி அங்க ஒட்டி இப்படிலாம் எப்படி போட்டு எப்படி பிழப்பு நடத்துறாங்க அப்படின்றது தெரியல. இப்படி எல்லாம் பண்ணணுமா அப்படின்றது முக்கியமா இங்க வந்து நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் அம்பலப்பட்டு போய் நிக்கிறது அப்படின்றத வந்து வெளிப்பட நம்மளால எங்க புரிஞ்சுக்க முடியுதுன்னா, சம்பவம் நடந்த மறுநாளே சீமான் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு, என்னை விட அதிகமான வலி தம்பிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது கூடவே தான் சாட்டை துரைமுருகன் நிக்கிறாப்ல. ஆனா அங்க இருந்து தாண்டி வந்து சில மணி நேரத்திலேயே அவனே இவனே ஒருமையில பேசுறதும் அப்படி இப்படி நாச்சா போச்சான்னு கத்துறதும் என்னமோ வந்து அவனுக்கு மட்டும் தான் உணர்ச்சி இருக்கிற மாதிரி மத்தவங்க எல்லாம் கல்லுன்ற மாதிரி வந்து மிருகத்தோடைய ஒரு ஒரு ஒப்பீடோட தான் இவன் வந்து பேசுறது. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கவன் ஒரு இடத்துல கூட கரூர் சம்பவத்துல காவல்துறையினுடைய அலட்சியம், இந்த அரசினுடைய பாதுகாப்பு குறைபாடு, திமுக முக்கியமா காவல்துறையை கையாளாகாத தெரியல அப்படின்ற ஒரு துளி விமர்சனத்தை கூட இது வரைக்கும் எங்கேயுமே வைக்கல நாம் தமிழர் கட்சி. இதை வந்து நான் ஆணித்தரமா சொல்றேன். இந்த சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும் காலையில எழுந்ததுல இருந்து படுத்து தூங்குற வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது ட்வீட்டாவது போடணும், ரெண்டு மூணு வீடியோவாவது போடணும், நக்கல் நையாண்டியோட கமெண்ட்களாவது போடணும். இப்படிதான் வந்து அவங்களுக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் பொழப்பு வரைக்கும் பொழப்பே ஓடுது. ஏன்னா காரணம் அப்படின்னா திமுக கிட்ட வாங்கின காசு.
இதை வந்து சீமானந்தர் தான் முதல்ல பேசி சாட்டை துரைமுருகன் ஒரு ஒரு வீடியோக்கு ரெண்டு லட்சம் எல்லாம் பேசுனாங்க. அது அதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சா அதை தாண்டி பல விஷயங்கள் ஓடுது போல. இந்த பதினஞ்சு நாளா இவங்க ரெண்டு பேரும் பேசின பேட்டிகள், கொடுத்த இன்டர்வியூஸ், இல்லைன்னா செய்தி ஊடகங்களை உட்காந்து பேசின விவாதங்கள் எங்கேயுமே திமுக பெரிய தவறு செஞ்சிருச்சுங்க, தவெக பக்கம் தவறு இருந்தாலும் பொறுப்பேற்க வேண்டியது அரசு. அரசு தான் இங்க பாதுகாப்பு கொடுக்குது, அரசு தான் காவல்துறை கட்டுப்படுத்துது, காவல்துறையால தான் இங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும், ஒரு கட்சியால என்ன பண்ண முடியும்ன்ற ஒரு வார்த்தை அவங்க கிட்ட இருந்து வரல. ஒட்டு மொத்த பழியையும் தூக்கி தவெக பக்கம் போடுறதுல திமுகவோட மும்முரமா இறங்கி வேலை செஞ்சிருக்கானுங்க. இந்த பத்து நாளா அவங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் பார்க்கணும். அடுத்து தாவேகாவுடைய செயல்பாடு இந்த இடத்துல ரொம்ப பொறுமையா ரொம்ப மெச்சூர்டா நான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் வந்து விஜய் நான் சொல்லுவேன். ஏன்னா முக்கியமா நம்ம வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்தே பார்த்தோம், இந்த இப்படி நடந்து போச்சுன்ற உணர்ச்சி வசத்துல இல்லைன்னா வந்து பதட்டத்துல என்ன பண்றோம்னு தெரியாம அதனால பல அசம்பாவிதங்கள் மேலும் நடக்காம அதை வந்து ரொம்ப மெச்சூர்டா அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து விலகி போனது. இங்க அரசு ஃபுல்லா டேக் ஓவர் பண்ணிருச்சு, அவங்களுக்கான உதவிகள் அரசு கண்டிப்பா இங்க பண்ணிக்கிட்டு இருக்கு. அமைச்சர் வந்துட்டாங்க, காவல்துறைகள் என்னதான் பாதுகாப்பு கொடுக்குறதுல இல்லைனாலும் அதுக்கப்புறம் ஆஃப்டர் இந்த டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம இருக்கிறதும் சில அசம்பாவிதங்களை ஏற்படுத்தும் அப்படின்றது வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது எங்க அப்படின்னா, தலைவர் வந்தா பிரச்சனை வரும், ரெண்டாம் கட்ட தலைவர் வந்தா பிரச்சனை வரும், மாவட்ட நிர்வாகிகள் ஏன் வந்தா பிரச்சனை இல்லை அப்படின்னா, நானும் பல இடங்களை விசாரிச்சேன். மாவட்ட நிர்வாகிகள் தாண்டி அங்க அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய கடைக்கோடி நிர்வாகிகள் அங்க இருந்திருக்காங்க. முதல்வர் வரும் வரை என்னுடைய நண்பர் அங்க இருந்தார், அவர் என்கிட்ட பேசிட்டு இருந்தார், தொலைபேசியில் நாங்க தொடர்புல இருந்தோம். அன்று இரவு மக்களோட மக்களாக பசங்க நின்றுட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அங்க ஒட்டுமொத்தமாக கூட்டம் கூடியிருந்தது உள்ள செந்தில் பாலாஜி கேங். திமுகவினுடைய ஆட்கள் தான் நிறைய பேட்டிகளை கொடுத்தாங்க. ஹாஸ்பிட்டல் வாசல் ஆக்ரோஷமா நீங்க நைட்டு நிறைய பேட்டிகள்லாம் தெரிச்சிருக்கும், பாத்திருப்பீங்க. ஒரு அம்மா ஒரு அம்மையார் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட வந்து சண்டை எல்லாம் போட்டார் ஒருத்தர், என் என் தங்கச்சி செத்து போச்சுமா அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அங்க ஒண்ணும் நடக்கல. ஆனா அவங்க திமுக திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் ஒரே குரல்ல இவரெல்லாம் ஒரு தலைவர், அதாவது இந்த பக்கம் விஜய் அவர்களை அனுப்பி விட்டு ஓடிட்டார் பாத்தீங்களான்னு சொல்லி ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்கு ஒரு பக்கம் உட்காந்து இந்த கும்பல் வேலை செஞ்சு அங்க முழுக்க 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 திமுகவுடைய ஆட்களாக குவிஞ்சிருந்தாங்க. அந்த இடத்துல கண்டிப்பா தாவேக்காவினர் யாராவது வந்தாங்க அப்படின்னா, தவெக அடையாளத்தோட வந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல பப்ளிக்கோட பப்ளிக்கா பப்ளிக்கோட உணர்ச்சிகளை வந்து காட்டுற மாதிரி திமுக அவங்களுடைய வன்மத்தை காட்டியிருக்கும், செந்தில் பாலாஜி ஆட்கள் அதை செஞ்சிருப்பாங்க அப்படின்றதுதான் வந்து அங்க இருந்த தவெக என்னுடைய நண்பர்கள் எனக்கு அன்னைக்கே தெரிவிச்சது. அதற்கு அப்புறம் தொடர்ந்து நடந்தது, முதல்வர் வந்ததுக்கு அப்புறம் டோட்டல் ஹாஸ்பிட்டலே வந்து அவங்க கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, யாரையும் எங்கேயும் விடல, எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டாங்க. இது வந்து அங்க இருந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். சோ இதெல்லாம் தாண்டி அடுத்து அடுத்து ஒரு வித்தியாசம், தவெக விசிகா அப்படின்ற ஒரு வித்தியாசத்தை வந்து இன்னைக்கு வந்து பார்க்க முடியுது. என்னன்னா, முதல் முதல்ல தேனியில இந்த இறந்து போன இந்த நாற்பத்தி ஓரு உயிர்களுக்குமான ஒரு ஒரு நினைவஞ்சலி வந்து செலுத்துறாங்க. அவர்களுடைய இயல்பு கால புகைப்படத்தை போட்டு ஒரு பேனர் ரெடி பண்ணி அந்த பேனருக்கு மாலை எல்லாம் செலுத்தி அதற்கு ஒரு மரியாதை செலுத்துற ஒரு விஷயம் தவெக பண்ணாங்க. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் சில புகைப்படங்கள், அதாவது இறந்து போன அந்த அந்த உயிர்களுடைய பேச முடியாத, அதாவது பார்க்க முடியாத அந்த இறந்த நிலையில இருக்கக்கூடிய புகைப்படங்களை அதை அவருடைய ட்விட்டர் ஹேண்டல்ல போட்டு எக்ஸ் தளத்துல போட்டு அதை பகிர்ந்து மிகப்பெரிய விமர்சனங்களாச்சு. ஏன்னா அந்த புகைப்படத்தை பார்க்கும்போதே வந்து எல்லோருடைய மனசு பதபதிக்கும், அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு புகைப்படங்கள் அதை பதிவிட்டு அதுல வந்து இல்ல ஒரு இந்த ஒரு உக்கிரமான ஒரு மனநிலையை வந்து மக்கள்கிட்ட கொந்தளிப்பை ஏற்படுத்துற மாதிரி திரும்ப திரும்ப அந்த புகைப்படத்தை காட்டுற மாதிரி, இது சட்டப்படியும் தப்பு. அவர் ஏன் அப்படி செஞ்சார்? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கக்கூடியவர், நல்லா கற்று தேர்ந்த படிப்பாளி, இவர் ஏன் இப்படி செய்யணும் அப்படின்றது என்னுடைய ஆதங்கமாகவும் நான் வெளிப்படுத்தியிருந்தேன். நிறைய பேர் அதுக்கு விமர்சனங்களாகவும் எல்லா தரப்பு மக்கள்கிட்ட இருந்து வந்தது. ஆனா அவருடைய நோக்கம் என்னன்றது ரெண்டு மூணு விஷயங்களா சொல்றாங்க, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கோர்ட்ல ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணிருப்போம். சென்னை ஹைகோர்ட்ல செந்தில்குமார் ஜஸ்டிஸ் தலைமையில ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது ஹிட் அண்ட் ரன் கேஸ் போடணும். ஏன்னா இரண்டு பைக்குகள் மோதிக்கிட்டு போய்கிட்டு இருந்த ஓரமா போய்கிட்டு இருந்த விஜயண்ணா வண்டி மேல வந்து விழுந்ததுக்கு விஜயண்ணாவுடைய வண்டி மேல, தாவேகாவுடைய பிரச்சார வண்டி மேல கேஸ் போடணும், அந்த வண்டியை சீஸ் பண்ணணும்னு பேசுனாங்க. இன்னைக்கு சென்னையில உச்ச நீதிமன்ற நீதிபதி மேல செருப்பு வீசினதுக்கு கண்டனம் தெரிவிச்சு ஒரு மீட்டிங்ல பேசிட்டு வரக்கூடிய திருமாவளவன் அவருடைய கார் முன்னாடி போன ஒரு ஸ்கூட்டர் மேல இடிச்சு அந்த ஸ்கூட்டர் நபர் வந்து இறங்கி போய் பேசுறார். இறங்கி போய் வாக்குவாதம் பண்ணும்போது எந்த அளவுக்கு சினிமாட்டிக்கா ஒரு ரவுடிசம் நடக்குமோ அதை வந்து வெளிப்படையா அப்பட்டமாக திருமாவளவன் அவர்கள் கண் முன்னாடியே நடத்தி காட்டுறாங்க திருமாவளவன் அண்ணனுடைய தொண்டர்கள், விசிகா தோழர்கள். இது வந்து அப்பட்டமா அங்க இருக்கக்கூடிய கேமராவில பதிவாகுது. எல்லாமே வந்து விரட்டி விரட்டி அடிக்கப்படுறாரு, அநாகரிகமான கொச்சையான வார்த்தைகளால வசைப்படப்படுறாரு. இதெல்லாம் வந்து ஒரு தலைவர், கற்றறிந்த தலைவர் தொண்டர்களை வழி நடத்துற விதமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா நீங்க வந்து தொண்டர்களை எப்படி வழி நடத்துறீங்களா பாடம்லாம் எடுத்தீங்க விஜயனாக்கு. சோ அதுதான் வந்து நான் இங்க கேட்கணும்னு விரும்புறேன். அடுத்து அந்த செந்தில் பாலாஜி, நம்ம இந்த வழக்குகள்லாம் ரொம்ப டீப்பா பாத்துக்கிட்டு இருக்கும்போது உச்ச நீதிமன்றத்துல ஐயா வந்து இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணிருக்காப்ல. என்ன பண்ணிருக்காருன்னா, இவருக்கு வந்து கடந்த முறை நீதிமன்றத்துல வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, நீங்க அமைச்சரா இருக்க விரும்புறீங்களா இல்ல வந்து ஜெயில இருக்க விரும்புறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. இவர் வந்து சிறையிலேயே துறை இல்லாத ஒரு அமைச்சரா, இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சரா செயல்பட்டு வந்தாரு. அதை தொடர்ந்து சிறையிலேயே நீங்க இருக்கணும், ஜாமீன் கிடைக்கணும்னா நீங்க அமைச்சரா இருக்கீங்க, அமைச்சரா இருந்து வெளியே போனீங்கன்னா இன்ஃபுளுன்ஸ்ல சாட்சிகளை கலைக்கப்படும், அதனால உங்களுக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு பல தடவை மறுக்கப்பட்டதுனால அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு சிறையிலிருந்து ஜாமீன்ல வெளியே வந்து மறுநாளே பதவியேற்ற உடனே உச்சநீதிமன்றம் இன்னொரு வழக்கை வந்து இன்னொருத்தர் போடுறாரு உச்சநீதிமன்றத்துல. இந்த மாதிரி வந்து வெளியே வந்த மறுநாளே இவர் வந்து அமைச்சர் பதவி ஏற்றாரு, சாட்சிகளை குலைக்க நேரிடும் சொல்லி உடனே உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சது. நீங்க அமைச்சரா இருக்க விரும்புறீங்களா இல்ல ஜெயில இருக்க விரும்புறீங்களான்னு கேட்டுட்டு மறுபடியும் அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருந்தாரு. இப்போ பெயில்ல வந்து போயிட்டு இருக்காரு. சோ கண்டிஷன் பெயில், சாட்சிகளை குலைக்கல, இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. இப்ப ஏன் முதல் மேல்முறையீடு போயிருக்காரு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துல போயிட்டு இவர் என்ன அப்பீல் பண்றாருன்னா, என் மீதான வழக்கில் தீர்ப்பு எழுதும் பொழுது பல வார்த்தைகள் சேர்க்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் எடுக்கணும். அதாவது நீங்க அமைச்சரா இருந்தீங்கன்னா உங்களுடைய பவர்ஸ் யூஸ் பண்ணி நீங்க வந்து இது பண்ணுவீங்க, அதனால அமைச்சர் பதவி விட்டு விலகுனாதான் உங்களுக்கு ஜாமீன் கொடுப்போன்றதெல்லாம் பேசினதெல்லாம் நீக்கணும், நீதிபதி அந்த ஜட்மெண்ட் காப்பில இருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு போடுறாரு. அந்த ஜட்மெண்ட் கொடுத்த நீதிபதி ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இதை கொண்டு வர்றாரு. இதுதான் நம்ம ஆட்களுடைய நுணுக்கம். இப்படி ஏன் ஒரு ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இதை கொண்டு வரணும் அப்படின்ற கேள்வி அந்த ஜட்ஜே வைக்கிறார். இது நீங்க முதல்லயே அவர் இருக்கும்போதே வச்சிருக்கணும், அவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து கொண்டு வர்றது தப்பு. அப்புறம் வந்து இந்த கோர்ட்டை, இந்த கேஸை நீங்க ஏன் இங்கே நீங்க வந்து எடுத்துட்டு வரீங்க, நீங்க டெல்லி கோர்ட்டுக்கு போயிருங்களேன், வேகமா விசாரணை நடந்து வேகமா அந்த தீர்ப்புகள்லாம் யாரு சரி யாரு தப்புன்னு தெரிஞ்சிடும், நீங்க வழக்க முடிச்சு நீங்க ஜாலியா அமைச்சர் ஆயிடலாமே அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டோன்னே பையன் பதினெட்டாப்ல. இன்னொன்னு என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கீங்க இல்லையா, நாங்க ஏன் அமைச்சராக கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாதாடும் போது அவங்க சொல்றாங்க, நாங்க உங்களை அமைச்சரா இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே, அமைச்சராகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தனியா ஒரு மனு போடுங்க, அந்த மனுவை விசாரிச்சு நீங்க அமைச்சரா இருக்கணுமா வேணாமா அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. இவங்க போட்டா என்ன ஆகும் தெரியல, அது ரொம்ப டீப்பா விசாரிப்பாங்க, விசாரிச்சு அதுக்கு ஒரு பிரச்சனை வரும். அப்புறம் இவருக்கு வந்து கடுமையான சில வாதங்கள்லாம் நீதிபதிகள் திரும்பவும் வைக்க வேண்டிய காரணம் வரும். ஆனா இவ்வளவு காட்டமா இவர் மேல வச்சிருக்காங்களா, இதெல்லாம் எந்த சன் டிவிலயோ எந்த நியூஸ் சேனல்லையோ பிளக்கார்டா கூட வரல.
இவர் அமைச்சராக இருக்கிறதுக்கு நீதிமன்றம் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை அப்படின்றத மட்டும் பெருசா போட்டாங்க தவிர அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செய்திகளை போடவே இல்லை. எப்படி விஜய் அவர்களுடைய செய்திகளை மறைச்சாங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுடைய செய்திகளையும் மறைக்குது. புதிய தலைமுறை கருத்து சுதந்திரம் சேனலை முடக்குனது, இந்த பக்கம் வந்து ஒரு அட்வொகேட்டு அவருடைய வண்டியை இடிச்சிட்டு விசிகவினர் அவரை தாக்குனது, மேலும் இந்த தவெக தலைவர் மேல அவதூறு வீசுறது, இப்படிலாம் வந்து தமிழக அரசியல் ரொம்ப சூடு பிடிச்சி போய்கிட்டு இருக்கு. மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரடியாக வீடியோ காலில் விஜய் நான் பேசிக்கிட்டு வர்றார். ஸோ இவர் வந்து பனையூருக்கு கூப்பிட்டு வந்து பேச போறாரு. நியூஸ் எயிட்டின் ஒரு ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டு அப்புறம் அது ஃபேக்னு அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ வீடியோ கால்ஸ்ல நேத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லோருக்கிட்டையும் சுமூகமா பேசி அவங்களுக்கான ஆறுதலை தெரிவிக்கிறாரு. நேரடியா வந்து பாக்குறேன், கண்டிப்பா உங்களை உங்களுக்கான ஆறுதலையும் நிவாரணத்தையும் நேரா வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா பாக்குறோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இரண்டாம் கட்ட தலைவரை நேரடியாக அவர் நியமிக்க போறதா சொல்றாங்க. ஸோ தாவேக்கால அடுத்தடுத்து பல அதிரடி நிகழ்வுகளை நம்ம பார்க்க போறோம்ன்றதுல எந்த ஒரு கற்றும் கிடையாது. கூடிய விரைவில் நானும் மீடியாக்களை அட்ரஸ் பண்றதுக்கான ஒரு ஒரு சூழலும் உருவாகும் அப்படின்றத நான் இந்த காணொலி மூலமா தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் கேஆர்.